மலை உன் வழித்துணை சாயப்பா வந்திருக்கிறேன். நீ நல்லபடியா தூங்கணும். இன்னைக்கு நீ நல்லா தூங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உன் சாயப்பா உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன். நீ எத்தனையோ துன்பத்தில் இருக்கிறது நல்லா தெரியும். நீ நல்லா தூங்கணும். எவ்வளவோ விஷயங்கள் உன் மனசுல போட்டு அடக்கி இருக்கிற அப்படிங்கிறது நல்லா தெரியும். அத்தனை விஷயங்களும் ஒரே நாளில் ஜெயிக்குமா? எத்தனையோ துன்பங்கள் உனக்கு இருக்குது. அத்தனை விஷயமும் ஒரே நாளில் வந்து முடியுமா உனக்கு? அப்படின்னு கிடையாது. இன்பம் எப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வருதோ அதே மாதிரி தான் துன்பமும் வரும் இல்லையா? கஷ்டமும் அதே மாதிரி தான் வரும். நீ நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த உலகத்தில் நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க. எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, உனக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது, அது எனக்கு தெரியாம இல்லை. ஆனால் கூட பாரு, நீ துக்கத்தினால தூக்கம் இல்லாமல் இருக்கிற. துக்கம் இருந்தா யாருக்கா தூக்கம் வருமா? துக்கம் தானே தேடி கண்டுபிடிச்சி தானே தன்னுடைய தோளில் போட்டுக்கிட்டு அவஸ்தைப்படுறது துக்கம். எவ்வளோ துக்கம் இருந்தாலும் தனியாக ஒதுக்கி வைக்க முடியும். எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஏன் பேசுறேன் அப்படின்னா, நீ தூங்கி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. நீ நல்லா தூங்கணும். எவ்வளோ கஷ்டப்படுற, நீ வாழ்க்கையில முன்னேறணுன்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுற. உன்னை நீ நிலைநிறுத்திக்கணும், தன்னை வெளிப்படுத்தணும், தன்னுடைய வாழ்க்கை நல்லபடியா அமையணும், தன்னுடைய குடும்பம் நல்ல கௌரவமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுற, எவ்வளோ உழைக்கிற அப்படிங்கிறதெல்லாம் நான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? ஒரு ஒரு விஷயத்துலையும் உனக்கு நான் எப்படி காப்பாற்றிருக்கிறேன், எந்த அளவுக்கு உன்னை நான் வந்து அந்த நேரத்தில் நான் உதவி இருக்கேன். நீ நினைக்கிற நான் வந்து வரல அப்படின்ட்டு. அழுகிற புள்ள தான் பால் குடிக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமில்ல. நீ நல்லா அழட்டும் அப்படின்னு தான் நான் இருக்கிறேன். நல்லா கண்ணீர் வரட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நீ கண்ணீர் விடணும், நீ அழணும், அதில் எனக்கு ஆசை இல்லை. நீ கண்ணீர் விடணும், நீ அழணும் அப்படிங்கிறதுல எனக்கெல்லாம் ஆசை இல்லை, அதில் ஒப்புதலும் இல்லை. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, அழுகிற பிள்ளைக்கு பசி இருக்குதுன்னு தெரியும். தன் தாய் வந்து உடனே உடனே எடுத்து பால் கொடுக்க மாட்டா.
அப்படி கொடுத்தோம்னா அதுக்கு வாமிட் வரும் இல்லையா? வரும் தானே? ஆமாம், கண்டிப்பாக வரும். உணவு அதிகமாக சாப்பிட்டா கூட நமக்கு கூட வாமிட் வருது. இரவு நேரங்களில் நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னா பெரியவங்க கழுத்து வரைக்கும் சாப்பிடுவாங்க சில பேர். அப்படி இருக்கிறவங்க சரியாக ஜீரணமாகாது. தலையணை எடுத்து நல்ல 4 தலைகணையை போட்டுட்டு அதில் சாஞ்சாதான் நமக்கு உணவு வந்து வாமிட் ஆகாமல் இருக்கும். அதனாலே அப்படி போட்டுக்கிட்டு தூங்குறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரியா விடுவா ஒரு தாய். எப்போ பசிக்குதோ அப்போதான் சாப்பிடணும் இல்லையா? பசி இல்லாமல் சாப்பிட்டோம்னா ஜெரிக்காது. அது நியாயமும் இல்லை, உடம்புக்கும் சரியில்லை, உடம்புக்கும் ஒத்து வராது. பசிச்சு சாப்பிட்டாதான், ருசிச்சு சாப்பிட்டாதான் ஜீரணமாகும், நம்ம உடம்புல ஒட்டும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு ஒரு பிள்ளையும் அழுத பிறகுதான் பசிக்குதுன்னு தெரிஞ்சு தாய் பால் கொடுப்பா. நீ அழுத பிறகுதான் நான் உனக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு தெரியாதா, உனக்கு தெரியாதா நீ நினைக்கலாம். சாயப்பா எனக்கு எது எப்போ வேணும், நான் அழுதாதான் கொடுப்பியா, அழுதல்னா கொடுக்க மாட்டியா அப்படின்னு நீ நினைக்கலாம். அப்படி இல்லை, இது ஒரு சுவிட்சு. இந்த சுவிட்சை நீ போட்டால் தான் நீ அங்கே தேவைப்படுது உனக்கு அப்படிங்கிறத எனக்கு லைட் எரியும். அப்போ தான் நான் உனக்கு அதை பாஸ் பண்ணுவேன். அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு நான் ஒத்தாசை பண்ணுவேன். நீ வந்து என்ன நினைக்கிற, நான் பார்க்கறதே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், உலகத்தில் இருக்கிறதுலேயே கஷ்டம் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் உனக்கு இன்னைக்கு? நீ நல்லா தூங்கணும். எவ்வளோ பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க, வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க. எதனால? அவங்களால, அந்த பிள்ளைங்களாலே தொலைச்சிட்டாங்க. சில பிள்ளைங்க தாறுமாறாக நடந்துக்கிட்டு இருப்பாங்க, சில பிள்ளைங்க ஒழுக்கம் இல்லாமல் இருப்பாங்க, சில பிள்ளைங்க கர்ம வினை இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதனால சில பிள்ளைங்க வாழ்க்கையை தொலைச்சிருப்பாங்க, சில பிள்ளைங்க வாழ்க்கையை பிரிஞ்சு இருப்பாங்க. பணத்துக்காக வெளிநாட்டில் வாழ்வாங்க, பணத்துக்காக தன்னுடைய புருஷனை வெளிநாட்டில் வந்து அனுப்பிச்சு சம்பாதிக்க சொல்லிட்டு இங்கே இருப்பாங்க. சில பிள்ளைங்க அங்கேயே இருப்பாங்க, இருந்தாலும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க. கஷ்டம். சில பிள்ளைங்களுக்கு வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கும். தூக்கம் இல்லைன்னா என்ன கஷ்டம், நிறைய கஷ்டம். இதனால தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. நீ நினைக்கிற எனக்கு மட்டும்தான் ஆரோக்கியம் இல்லை, என் குடும்பம் மட்டும்தான் சரியில்லை, என் பிள்ளைங்க மட்டும்தான் என் சொல் பேச்சு கேட்க மாட்டேது, என் புருஷன் மட்டும்தான் என் பேச்சு கேட்க மாட்டேறான், அவன் மட்டும்தான் என்னை அடிக்கிறான், என்னை தீட்டுறான், என் மனைவி மட்டும்தான் என் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா, ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்கிறா, சரியான முறையில் எனக்கு சமையல் பண்ணி போட மாட்டேங்கிறா அப்படின்னு ஒரு ஒருத்தரும் நினச்சிக்கிட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிறோம். இது சரியில்லை இல்லையா? இதுக்கான தீர்வு என்னதான், எப்பதான்?
இது நடக்கிறது ஏன் தான்? இந்த கேள்வி நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருப்போம் இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்கோம். கண்ணு, காது, மூக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் எண்ணங்கள் இருக்குது இல்லையா? எண்ணங்கள் அது வேறு வேறு, வாழ்ந்த விதங்கள் வேறு, விருப்பங்கள் வேறு, அபிலாஷைகள் வேறு, எண்ணங்கள் வேறு, இப்போ நடக்கிறது வேறு. தன்னுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி, தன்னுடைய அபிலாஷைகளுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலைன்னா அது வந்து துன்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தில் நம்ம இருந்தோம்னா அதுக்கு வந்து துன்பமும் கிடையாது, இன்பமும் கிடையாது. வசதி வரும்போது ஆடுறதும் இல்லை, வசதி இல்லாத போது ஆடுறதும் இல்லை. எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் வச்சுங்களேன், நல்லா இருக்கலாம், ஒரே மாதிரி இருக்கலாம். இந்த பக்குவத்துக்கு எப்போ வர முடியும்? வயசானாதான் வரணுமா? இல்லை, அப்படி இல்லை. அறிவு இருக்கிறவங்க எல்லாருமே அந்தந்த நேரத்தில் வர முடியும். சின்ன வயசாக இருந்தால் கூட வந்துட முடியும். இதுக்கு என்ன தேவை? இதுக்கு தான் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு ஆயுதம் தேவை. ஆன்மீகங்கிறது மிகப்பெரிய ஆயுதம். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பாதையில நல்ல செப்பனிட்டு கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆயுதம் ஆன்மீகம். இது சில பேர் வந்து ஹம்பக்கு, இது வந்து ஜோசியம், அதில் வந்து இந்த ஆன்மீகத்தில் அடங்குனது தான் எல்லாமே. மாந்திரம், மாந்திரிகம், தந்திரம், தாந்திரிகம், இந்த இதெல்லாம் யந்திரங்கள் எல்லாமே இதில் அடங்குனது தான். சில பேருடைய மைண்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு, செயல்படுத்துறதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது இல்லையா? சிலையை காட்டி இந்த சிலையில சாயப்பா இருக்கிறாரு, இந்த சிலையில சுவாமி இருக்கிறாரு, வெங்கடேச பெருமாள் இருக்கிறாரு, முருகர் இருக்கிறாரு, விநாயகர் இருக்கிறாரு இப்படிலாம் சொல்லி சின்ன பிள்ளைக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து அதன் மூலமா அந்த சரியை கிரியை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, படிப்படியாக ஆன்மீகத்துல உயரக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குறது பெரியவங்களுடைய அந்த மெத்தடு. அந்த மெத்தடுக்குள்ள நம்ம போயிட்டோம்னாக்கா நம்ம கண்டிப்பா இதுல இருந்து மீண்டு வரலாம். இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி சலனம் இல்லாம தாமரைப்பூல தண்ணி மாதிரி நமக்கு வாழ்றதுக்கு முடியும் இல்லையா? சாயப்பா வந்து அடிக்கடி நான் உனக்கு சொல்லணும்னு நினைப்பேன். இன்னைக்கு நேரம் இருந்து நான் சொல்றேன் உனக்கு. சில நேரங்கள்ல வந்து எதையோ நிறைய எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். எனக்கு வந்து சாயப்பா வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா எத்தனை பேருக்கு நான் வந்து உணவு கொடுக்கணும் செல்லமே, செல்லக்குட்டி உனக்கு தெரியாதா? உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிக்கும் நான் தானே சாப்பாடு கொடுக்குறேன். சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இப்போ நான் வந்திருக்கிறது உன்னை தூங்க வைக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். நீ நல்லா தூங்கலை, பல நாட்கள் நீ வந்து தூங்காம அவஸ்தைப்படுற அப்படிங்கிறதுக்காக காட்டில் இருக்கிற சிங்கத்துக்கு, அங்கே இருக்கிற மானுக்கு, அந்த மானுக்கு இறை கொடுக்கறது அதுதான், மானை இறையா கொடுக்கறதும் நான் தான். எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டு இருக்கேன். புல்லுக்கும் நான் தான் வந்து மான் சாப்பிட்ற புல்லுக்கும் நான் தான் இறை கொடுக்குறேன்.
மண்ணுக்கும் நான் தான் வளம் கொடுக்குறேன், அதில் மழையும் பெய்ய வைக்கிறேன், அந்த புல்லையும் வளர்க்குறேன், எல்லாத்தையும் கொடுக்குறேன் நான். கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் உள்ளுணர்வை கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன்னா உன்னுடைய மதிப்பை நான் எந்த அளவுக்கு நான் வச்சிருக்கிறேன்றது உனக்கு தெரியணும் இல்லையா? உனக்கு நான் அதிகமான மதிப்பு கொடுக்குறேன், உனக்காக நான் நேரம் ஒதுக்குறேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியணுன்றதுக்காகத்தான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சில நேரங்களில் நீ நினைப்பேன், அப்பா எனக்கு நேரம் ஒதுக்குறதே இல்லை, அப்பா எனக்கு நேரம் கொடுக்கறதே இல்லை, அவர் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு நீ வந்து நினைப்ப. அப்படி இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கிரகத்தையும் கட்டி ஆளக்கூடியவன் நான் தானே, உனக்கு தெரியாதா? எல்லா கிரகத்தையும் அது சுத்துறதுக்கு அந்த புவி ஈர்ப்பு விசையை இழுத்து பிடிக்கிறதுக்கு அந்த சக்தியை கொடுக்கறது யாரு? நான் தானே கொடுக்குறேன். ஆகினால நீ என்ன செய்யணும்? என்கிட்ட எல்லா சக்தியும் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையை நீ வச்சிருந்தா போதும், நான் உனக்கு எல்லா சக்தியும் தருவேன். உனக்கு தேவையான உன்னுடைய பக்குவத்துக்கும் உன்னுடைய வயதுக்கும் உன்னுடைய அறிவுக்கும் உன்னுடைய தேவைக்கும் தகுந்த அந்த சக்தியை நான் உனக்கு தருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு இருந்தாச்சுனாக்கா கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் கொடுத்துருவேன். நீ இந்த வாழ்க்கையில் மட்டுமில்லை, இம்மையில் மட்டுமில்லை, இப்போ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் மட்டுமில்லை, மறுமை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்மாக்களிலும் கூட நீ நல்ல ஜென்மாவாக நல்ல பிறவியாக பிறவி எடுத்து நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நல்ல தகுதியை நான் உனக்கு கொடுப்பேன். இன்னும் நீ நல்ல தகுதியை வளர்த்துக்கிட்டீனாக்கா, இன்னும் நீ இந்த ஜென்மத்திலேயே நல்ல நல்ல தகுதியை வளர்த்துக்கிட்டு நீ நல்ல என்னுடைய பேரை சொல்லிக்கிட்டு என்னுடைய நாமாவளியை சொல்லிக்கிட்டு இந்த கலியுகமே என்னென்ன பண்ணணும், அன்னதானம் பண்ணணும், என்னுடைய நாமாவை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாமாவளி தான் இந்த கலியுகத்தில் கண்கண்ட ஒரு கைப்பொருளாக ஆன்மீக பொருளாக எடுத்து கையாளப்படுது. அதனால் இது சொல்லிக்கிட்டே இருந்தேனாக்கா படிப்படியாக மேலே வந்து நீ என்னுடைய நிலையை என்னிடத்துல வந்து சரணாகதி அடைவாய். அப்போ உன்னை நான் வாரி அணைச்சி கட்டி அணைச்சி மொத்தம் கொடுத்து உன்னை வந்து அப்படியே என்னோட சேர்த்து அணைச்சிப்பேன், என்னோட சேர்த்து ஆறத் தழுவி என்னோட சேர்த்துப்பேன். அப்போ நீ வேற நான் வேற இல்லை இல்லையா? அது உனக்கு தெரியணும் இல்லையா? நீ தெரிஞ்சுக்கணும் நல்லா. என் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சேன்னா எல்லாம் நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தேனாக்கா எல்லாம் நடக்கும்.
நாளைக்கு நல்லதாக விடியும், நாளைக்கு நல்ல விடியலாக இருக்கும், நாளைய நாள் நல்ல நாளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சுய பிரகடனத்தை நீ பண்ணிக்கிட்டீங்கன்னா, என்னுடைய பிள்ளைய, எனக்கு தகுந்த பிள்ளையா, எனக்கு பிறந்த பிள்ளையா, எனக்கான நீ வாரிசா கண்டிப்பாக நீ ஆவ. அதனால தான் நான் சொல்கிறேன், என் பேரில் நம்பிக்கை வை, நிம்மதியாக தூங்கு. உனக்கு பாதுகாப்பு கொடுக்கறது என்னுடைய வேலை. நாளைக்கு எவன் வருவான், நாளைக்கு எவன் வந்து கதை தட்டுவான், நாளைக்கு எவன்கிட்ட திட்டு வாங்க போகிறேன், நாளைக்கு நான் எப்படி போய் சமாளிப்பேன், இந்த ஆளை எப்படி சமாளிப்பேன், அந்த ஆளை எப்படி சமாளிப்பேன், இன்னும் சொல்லப்போனால் புருஷனை, மனைவியை, பிள்ளைங்களை, ஃபீஸ் கட்டுறது, வாத்தியாரை, அப்புறம் வந்து பால்காரரை, கடன்காரரை, மளிகை கடைக்காரரை, இந்த மாதிரி வட்டிக்காரரை, இப்படியெல்லாம் எத்தனையோ விஷயங்கள் உன் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு தூங்காமல் இருக்கிற நீ தூங்காமல் இருக்கிற. பிள்ளைங்க மதிக்க மாட்டுது, அது மதிக்க மாட்டுது, நமக்கு சமூகத்தில் அந்தஸ்து இல்லை, மதிக்க மாட்டேங்கிறாங்க, இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு நீ வந்து தூங்குறதுக்கே முடியல. தூங்குறதுக்கு நீ முயற்சி பண்ணணும், நீ மறக்கணும், துன்பத்தை மறந்து தூங்க முயற்சி பண்ணினாக்கா, இந்த அப்பாவை நீ நினச்சிக்கிட்டீன்னா, சாயப்பாவை நினச்சிக்கிட்டீன்னா கண்டிப்பாக நல்ல தூக்கம் உனக்கு வரும். இது நிச்சயம். அப்பா இருக்கும்போது, அப்பா பக்கத்தில் இருக்கும்போது உன்னை தட்டி தட்டி தூங்க வைக்கிறேன் இல்லையா, தட்டி தூங்க வைக்கிறேன். உன்னை தூங்க வச்சுட்டு தான் அடுத்த நான் அடுத்த பிள்ளைகிட்ட போவேன். அது வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன். அது மட்டும் இல்லை, நான் அடுத்த பிள்ளைகிட்ட போகும்போது என்னுடைய இன்னொரு சிலை மாதிரி இன்னொரு பிம்பத்தை உங்ககிட்ட உருவாக்கிட்டு நீ தூங்கி எழுந்திருக்கும் போது கண்ணு திறந்தீனாக்கா கண்டிப்பாக அந்த பிம்பம் உனக்கு தட்டிக்கிட்டே இருக்கும். ஆக எப்பவுமே நான் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருப்பேன். அதனால் தைரியமாக நிம்மதியாக தூங்கு. நல்ல விடியல், நல்ல எதிர்காலம் உனக்கு இருக்குது. சரியா? சரியா செல்லம்? தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு. நாளைக்கு பார்க்கலாம். அல்லா மாலிக், அல்லா மாலிக்.